செய்தியாளர் வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பாரூர் பகுதியில் அமைந்துள்ளது வெற்றிலைக்காரனூர். இந்த பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகள் உள்ளனர். இந்த பகுதிக்கு போச்சம்பள்ளி அடுத்த ஆமணக்கம்பட்டி வழியாக பொதுமக்கள் வெற்றிலைக்காரனூர் கிராமத்திற்கு சென்று வருகின்றனர். தற்போது வெற்றிலைக்காரனூர் முதல் ஆமணக்கம்பட்டி வரை உள்ள சாலையை, ஜல்லி சாலையை தார் சாலையாக மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஒரு புறம் விளை நிலத்தின் தாழ்வு பகுதி, மறுபுறம் ஏரியின் தாழ்வு பகுதி என்பதால் பொதுமக்கள் வாகனத்தில் செல்ல அச்சப்படுகின்றனர். மாணவர்கள் முதல் மீனவர்கள் வரை செல்லும் இந்த சாலையின் இரு புறமும் உள்ள கல்வெட்டுகளை உயர்த்தி தடுப்புகளை அமைக்க கோரிக்கை விடுத்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ரோடு போட்டாங்க. இப்போ 20 ஆண்டு காலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா தார் சாலை அமைக்கல. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்களும் பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் போட்ட பிறகு தார் சாலை அமைக்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது கல்வெட்டு பார்த்தீங்கன்னா குறுகலான கல்வெட்டு. அந்த குறுகலான கல்வெட்டு மேலே வந்து தடுப்பு சுவர் இல்லை. இந்த தடுப்பு சுவர் இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவ மாணவிகள் மொத்தம் எங்கள் வெத்தலைக்காரர்கள் பார்த்தீங்கன்னா 120க்கும் மேற்பட்ட வீடுகள், ஆமணி வீட்டில் 150க்கும் மேற்பட்ட வீடுகள். இதில் போக்குவரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இரவு நேரம் இந்த நேரம் அந்த நேரம்லாம் கணக்கு இல்லைங்க. எந்த நேரம்னாலும் வண்டிகள் போயிட்டு இருக்கும் வந்துட்டு இருக்கும். அந்த போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதுல வந்து எங்களுக்கு வந்து விரிவா வந்து விரிவு கல்வெட்டு சாலைகளை வந்து விரிவுபடுத்தியும் தடுப்பு சுவர் வந்து ஹைட்டுப்படுத்தியும் ரோடு போட்டு கொடுத்தாங்கன்னா அந்த விபத்துகள் தடுக்கிறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு ஒரு தடுக்கலாம். இல்லாடி யாராவது உள்ள விழுந்தாங்கன்னா உயிர் சேதங்கள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது அரசாங்கமே வந்து இது வந்து பார்வையிட்டு இந்த தடுப்பு சுவரும் இதனுடைய கல்வெட்டை வந்து அகலப்படுத்தியும் பிறகு இந்த தார் சாலை அமைக்க வேணும்னு அந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்கிறோம்.
கிட்டத்தட்ட ஆமணக்கம்பட்டியில ஒரு 150 வீடுகளும், வெத்தலைக்கானூர்ல ஒரு 100 120 வீடுகளும் இருக்குது. கிட்டத்தட்ட 600 700 மக்கள் வந்து வசிக்கக்கூடிய இந்த பகுதிக்கு வந்து இந்த சாலையை வந்து அதிகமா பயன்படுத்திட்டு வராங்க. பள்ளி மாணவர்கள், மீன் பிடிக்கிறவங்க, மீனவர்கள் இரவு பகலா இதுல வந்து சாலையில வந்து வண்டிகள், ஆட்கள் வந்து நடந்து போறது, விவசாய வேலைக்கு போறது, இது மாதிரி போயிட்டு இருக்குது. அதே போல இந்த கல்வெட்டு இல்லாதனால சாலையை வந்து இப்ப உயரப்படுத்துதல், அதாவது வந்து மேம்படுத்தினாக்கா சாலை வந்து உயரமாகும். இந்த கல்வெட்டு சாலைக்கு கீழே இருக்குது. இதனால வந்து உயிர் சேதம் ஏற்படுறதுக்கு நைட்ல இரவுல போக்குவரத்து இது பண்றவங்க கல்வெட்டு எது ரோடு எதுன்னே தெரியாத அளவுக்கு வந்து இருக்குது. அதனால வந்து தவறி வரும்போது என்னன்னே தெரியாம உயிர் சேதம் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே நாங்க வந்து அரசாங்கத்தையோ பிடிஓ ஆபீஸரையோ வந்து நாங்க கேட்கறது என்னன்னா, இந்த உயிர் சேதம் ஏற்படாம கல்வெட்டுக்கு வந்து தடுப்பு சுவர் கட்டாயமா வேணும்.
இடைவேளைக்கு பிறகு.